இது எவ்வளவு பெரிய மோசடி! சமூகத்தில் பெண்கள் மீது நடக்கிற ஒரு மிக மோசமான வன்முறையை பாஜக செய்து, இது குறித்து ஒருத்தருக்கு சூடு சொரணை இல்லை. இந்த பொம்பளை கையை பிடிச்சி இழுத்துறவெல்லாம் கேட்பானா? இதை எவனும் கேட்க மாட்டான். இந்த நடிகர் கேட்பாரா?
அவர் தனித்து போராடுறேன்ட்டார்.
எங்க நடித்து என்ன தனித்து போராடுறாரு? தனித்து அவர் அந்த கேஸுக்கு போராடுறதுக்கே ஒரு நேரம் இருக்கான். என்னத்தை தனித்து அந்த கேஸுக்கு அவர் தனித்து தான் போராடணும். அதுக்கு இல்லாம நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அவர் பின்னால் கையை பிடிச்சி இழுத்த கேஸுக்கு இல்லாம தமிழ்நாட்டு மக்கள் கூட வர முடியும்? என்ன இங்க யோக்கியதை இருக்குங்கிற யாருக்கு என்ன என்ன யோக்கியதை இருக்கு? எவ்வளவு மோசமான விஷயம். திமுக தான் போடுது, போராடுது. இவன் இப்போ அண்ணா திமுக என்ன பண்ணிருக்கு? அவங்க ஏன் போராட மாட்டாங்க தெரியுங்களா? அண்ணா திமுக அவங்களுக்கு லாஜிக்கா என்னன்னா, இங்க நாற்பது தொகுதி இல்லை, நானூறு இருந்தாலும் நாங்கள் ஒண்ணு கூட ஜெயிக்க போறது இல்லை. பூராவும் ஸ்டாலினும் திமுக தான் ஜெயிக்க போகுது. இது நாற்பது இருந்தான்னு எஜமான் நாங்க இனி திமுகவை வந்து ஜோ தோக்கடிக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல, அவங்க தான் இருப்பாங்க. நீ எட்டுங்கிறத ஒரு பன்னெண்டா கூட குறைச்சிங்க, அப்படியாவது திமுக தோக்கட்டுங்கிறது தான் எடப்பாடி மற்றும் அண்ணா திமுக நிலைப்பாடு. இது மிக அவலமான மிக மோசமான ஒரு சூழல்ல தமிழ்நாடு இருக்குது. திமுக அல்லாத எதிர்கட்சிகள், திமுக எதிர்ப்பு இருக்கிற கட்சிகள் சூடு சொரணையேற்று தமிழ்நாட்டு மக்களை அள்ளி பலி கொடுத்துட்டு அவங்க வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நீ சாராய கடை எதிர்ப்பான போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி பேசுறேன்னா எவ்வளவு சதியும் எவ்வளவு பின்புலமும் இருக்கும். இது சாதாரணம் கிடையாதுங்க. இது இன்றைக்கு கிடையாது, இது அப்படியே நடக்குதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல என்ன நடந்ததோ அது அப்படியே நடக்குது இப்பவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ராஜாஜி வந்த உடனே என்ன பண்ணார் தெரியுங்களா? சாராய கடை மூடினாரு. ஏன் சாராய கடையை மூடி மூடிட்டு அடுத்தது என்ன பண்ணாருன்னா மூவாயிரத்தி ஐநூறு நீதி கட்சி பள்ளிக்கூடங்களை மூடினாரு. ஏங்க பள்ளிக்கூடத்தை மூடுறீங்க? சாராய கடை மூடின மகா மகானே நீங்க தானே நல்லவர், இன்னைக்கு கூட பாராட்டுறாங்க சாராய கடை மூடினதுக்காக. இவ்வளவு நல்லவராக ஏங்க மூடிட்டீங்க? எல்லாம் சாராய கடை இல்ல சாராய கடை மூடி பண்ணீங்களே எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது பள்ளிக்கூடத்தை பண்ணார்.
கொற்ற மழையில கொடையோட போனாருலாம் சொல்றான்.
மூவாயிரத்தி ஐநூறு ஆரம்ப பள்ளிக்கூடம், அரசு பள்ளிக்கூடத்தை நீதி கட்சி திறந்தது. ஏங்க பள்ளிக்கூடத்தை மூடினீங்க, அது சரிதானு கேட்டா அப்போ ஒரு காரணம் சொன்னார். நான் ஏன் பள்ளிக்கூடத்தை மூடினேன்னா சாராய கடை மூடிட்டேன், அரசுக்கு வர வருமானம் குறைஞ்சு போச்சு, அதனால பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு எனக்கு காசு இல்லை, அதனால பள்ளிக்கூடத்தை மூடுறேன்னு சொன்னவர் தான் ராஜாஜி. நல்லா தெரிஞ்சுங்க, நாம குடிக்கிறோம் என்பதற்காக அவர் சாராய கடை மூடியில, நம்ம படிக்கிறோம் என்பதற்காக தான் அவர் சாராய கடை மூடினார். அதே வேலை தான் இன்னைக்கு பாக்குறாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம் கல்விக்கான பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. நீ ராஜாஜி மாதிரி உடனே மதுவிலக்கு போராட்டத்தை கையில் எடுத்துக்கிறேன்னா உன் கட்சிக்காரன் பூரா மா ஆர்ப்பாட்டம் முடிச்சுட்டு டாஸ்மாக் முன்னால தான் நிற்கிறான். அப்போ உன் மாநிலங்கள்ல பல மாநிலங்கள்ல வந்து மதுவிலக்கு கொள்கை நடைமுறையில் இருக்குது. கோவா வந்து உலக புகழ் பெற்றது மதுவுக்கு. உனக்கு கொஞ்சமாவது வெக்கம். அப்ப என்னன்னா உன்னோட நோக்கம் வந்து இங்க தமிழக மக்களுக்கு எதிராக இருக்கிற விஷயங்கள்ல திமுக ஃபோக்கஸ் எடுக்கிறத நீங்க மடைமாற்றணுங்கிறதுக்காக அன்னைக்கு ரெண்டு பத்தொன்பதுல வந்து ரெண்டு நடிகர் இறக்கி விட்டீங்க. இப்ப புதுசா ஒரு நடிகரை களத்துல இறக்கி விட்டுறீங்க. நீங்க எவ்வளவு பேர் இறக்குனாலும் நடக்காது. மக்கள் இப்ப தெளிவா இருக்கு.